அதிகாரங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு விட்டது.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது பேர் தம்பட்டை அவரைன்னு சொல்லுவோம். இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் எப்படியுமா இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு மக்களுக்கு தெரியாது.
மக்கள் ஆய்வறுப்பதற்காக இருக்கிறார்கள். அவர்களிடம் எதுவுமே இல்லை.
இன்றைக்கி இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக அவரைக்காய் எப்படியெல்லாம் சாப்பிடுமே அந்த மாதிரி சாப்பிட்லாம்.
மக்களுடைய அதிகாரங்கள் அனைத்தும் இன்று பல்வேறு விதமான புரோக்கர்களுடைய கைகளிலே இருக்கிறது.
இது முன்னோர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக ரோட்டு ஓரங்களத்தெல்லாம் நம்ம நிறைய காய்ச்சிக்கிட்டு மானாவாரியாக காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
புரோக்கர்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கு தமிழகத்தை ஒன்று திரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ தெரியாத மக்களுக்கு இது சாப்பிடணும். இதுவுமே சாப்பிடக்கூடிய ரகம் தான் இது. ஸோ என்னென்னா இது கொஞ்சம் பித்தம், இந்த தம்பட்டை அவரை வந்து கொஞ்சம் பித்தமாக இருக்கும். மற்றபடி வந்து சுவை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா மாவு சத்தாக இருக்கும்.
எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய வாழ்வு இந்தியாவிலே வேற எந்த மாநிலத்தையும் விட வளம் செறிந்த மண் நம்முடைய தமிழ் மண்.
அந்த மாதிரி நல்லா மாவு சத்துமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். இது நம்ம வெயில் சம்மர் ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருந்திருக்கு, இன்னமும் நீட்டமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு உகந்த பக்குவம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளையணும்.
நம்முடைய தமிழ் மண்ணை ஒரு ஆதி மண் என்று நாம் சொல்லுகிறோம்.
எடுத்துகிட்டு இப்படி வளைச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும்.
இதுக்கு என்ன காரணம்?
இந்த மாதிரி வளையும் போது தான் இந்த சாப்பிட்றதுக்கு உண்டான நிலைமை.
உலகத்திலேயே அழிவற்ற ஒரு நிலமாக தமிழ் நிலம் இருக்கிறது.
இந்த சமயத்தில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி அவரைக்காய் எப்படியெல்லாம் சாப்பிடுமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதை தாண்டி இதை சப்போஸ் முத்திடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் தடிமனாக இருக்கும்.
நீங்கள் எகிப்தை எடுத்துக்கொண்டாலோ, நைல் நதியால் அழிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் உயிர் பெற்ற மண் தான் அந்த எகிப்து.
அந்த விதையை பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். இந்த விதை
உலகத்தின் நாகரிகங்கள் என்று சொல்லக்கூடிய பல இடங்களிலே நாகரிகத்தை வளர்த்த நதிகளே அவற்றை அழித்திருக்கிறது.
இந்த மாதிரி இருக்குங்க. இந்த விதை வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இந்த விதையுமே வந்து காஞ்சியாலும் சரி, இந்த விதையை நம்ம ஊற வச்சு நம்ம வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் நாகரிகத்தை வளர்த்த தமிழகத்தினுடைய நதிகள் எதுவும் நமக்கு அழிவை தந்ததில்லை.
சமையலில் காய் எப்படி பயன்படுத்துமோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நம்ம பச்சையாக இருக்கும் போதும் அந்த முத்திடுச்சுன்னா அந்த விதையை பிரிச்சுட்டு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
காவிரியால் அழித்தவர்கள் இல்லை, நைல் நதியால் அழித்தவர்கள் இருக்கிறார்கள், மஞ்சள் நதியால் அழிந்தவர்கள் இருக்கிறார்கள்.
இது அவரைக்காயில் ஒரு ரகம்.